ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்துட்டு மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இது வரைக்கும் நான் வச்சதே கிடையாது. மீனும் வந்துட்டு ஆஞ்சதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு க்ளீன் பண்ணி நானே பண்ண போகிறேன். பட் எப்படி வருதுன்னு தெரியல. அது ஒரு மீன், அந்த மீன் பேர் வந்துட்டு எனக்கு மறந்துருச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் பிடிக்கும்னு சொல்லிட்டு வாங்கினாங்க வால்மார்ட்டில். பட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் சமைக்க போகிறேன். என் கூட நீங்களும் வந்து பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த ஃபிஷ்ஷு தான். இந்த ஃபிஷ்ஷு வந்துட்டு உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இதுக்கு பேர் வந்துட்டு நான் அப்புறமா யோசித்து வீடியோவில் சொல்கிறேன். இதில் ஆனால் நிறைய முள் இருக்கும், அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். பார்ப்போம். இப்போ ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா இங்கெல்லாம் நம்ம ஊர் மாதிரி வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது இல்லையா? அங்கேயும் ஃப்ரீசரில் தான் வச்சுருப்பாங்க. நம்மளும் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஃப்ரீசரில் தான் வைக்கணும், வேறு வழி கிடையாது. பட்டு எப்படி இருக்குன்னு தெரியல, எப்படி ஃபஸ்ட்டு கட் பண்ண போகிறேன்னு தெரியல. நம்ம ஊரில் நம்ம வீட்டில் அம்மாலாம் ஆஞ்சு பார்த்துருப்போம். பட்டு நான் எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. பார்ப்போம் வாங்க. எல்லாத்தையும் வந்துட்டு சமைக்க போகிறது கிடையாது. ஏன்னா நாங்கள் 2 பேர் மட்டும்தான் இருக்கோம். எவ்வளோ தேவையோ அதை மட்டும் தான் சமைக்க போகிறேன். இதை வறுக்கலாமா என்னன்னு எனக்கு தெரியல. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நான் வந்துட்டு இவ்வளோ மீன் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இது எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல. ஸோ நான் இவ்வளோ எடுத்துக்கிறேன். இது என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன மீனுன்னு எனக்கு தெரியல. 1 2 3 4 5 6 7 7 8, 8 மீன் எடுத்திருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மீதியை வந்துட்டு நான் வந்துட்டு ஃப்ரீசர்லேயே வச்சிடுறேன். எங்கள் அம்மா எப்போதுமே சொல்லுவாங்க, நல்லெண்ணெயில் வந்து வச்சா வந்துட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போதுமே புளிக்குழம்பும் சரி காரக்குழம்பும் சரி எல்லாமே நல்லெண்ணெய் தான் வைப்பேன். மீன் குழம்பையும் அப்படி தான் ட்ரை பண்ண போகிறேன். இப்படி எப்படி வாஷ் பண்ண போகிறேன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேமராவை எப்படி கரெக்டாக வந்துட்டு ஃபிட் பண்ணுறது எனக்கு சரியாக தெரியல. தெரிஞ்ச மணிக்கு ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ வந்துட்டு இது ஃப்ரீஸ் ஆகிருக்கும் இந்த ஃபிஷ்லாம். அப்படியே பாருங்கள், ஃப்ரீஸ் ஆயிருக்கா. இனிமே தான் வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஃப்ரீஸாக இருக்கிறப்ப கட் பண்ண ட்ரை பண்ணிவிடு, அப்போ உனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு கரெக்டான ஐடியான்னு எனக்கு தெரியல. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், வாங்க நீங்களும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு மீனில் தண்ணி ஊற்றிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீஸ் ஆனதுனால என்னால் கட் பண்ண முடியல. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு சொன்னது தப்பு. நான் இப்போ வந்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் வார்மான வாட்டர் வந்துட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை இப்போ இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நான் வந்துட்டு அரிஞ்சு வச்சுக்கிறேன். இங்கே இருக்கிற எனக்கு இன்னொரு சிரமமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு நைஃபு. எங்கள் வீட்லேயும் சரி, மாமியார் வீட்லேயும் சரி, எல்லார் வீட்லேயுமே அருவாமனை வச்சு அரிஞ்சே பழகிட்டோம். ஆனால் இங்கே வந்துட்டு அருவாமனைலாம் இல்லை. ஸோ இந்த நைஃபை வச்சு தான் வந்துட்டு கட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் வந்துட்டு எனக்கு பழகிட்டு, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா கையை நறுக்கிடக்கூடாது, நம்ம பார்த்து நறுக்கணுன்ட்டு. இப்போ இங்கே சின்ன வெங்காயம்லாம் எனக்கு கிடைக்கல, நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பூண்டு, தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அரிஞ்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே தக்காளி வாங்கினாலும் ரொம்ப நாளைக்கு வரமாட்டேங்குது, வெங்காயம் வாங்கினாலும் வரமாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், அழுவி போயிடுச்சு 2 லேயரு. இப்போது நான் ரெண்டுத்தையும் உரிச்சிட்டு தான் வந்துட்டு இப்போது அரியணும். என் ஹஸ்பண்ட் போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய தக்காளி வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா? எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு 2 கிலோ 3 கிலோ வந்துட்டு வீணாக போயிட்டு. இதுதான் நான் வந்துட்டு அவங்கள்ட்ட சொன்னேன், இங்கே அதிகமாக வாங்காதீங்க, நம்மளுக்கு தேவையானப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஹஸ்பண்டும் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருக்காங்களான்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொல்கிறது ஒன்று, ஆனால் அவங்க செய்கிறது ஒன்று. கேட்குறத வந்துட்டு வாங்கி தர்றதுக்கு லேட்டாகும், கேட்காததை வாங்கி தர்றதுக்கு ரொம்ப சீக்கிரமாக வாங்கி தந்துடுவாங்க. அப்படி தான் என்னோடய லைஃப் போயிட்டுருக்கு. என் ஹஸ்பண்டை குறை சொல்கிறேன்னு சொல்கிறாதீங்க, அவர் வந்துட்டு ரொம்ப நல்லவர். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு தான் வந்தேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் சமைக்கிறதெல்லாம் அவங்க சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. அந்த உத்தமரை நம்ம தப்பு சொல்லக்கூடாதுல்ல. அவர் தான் ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த மீன் வாங்கிட்டு வந்தாங்க, சமைக்கணும் சமைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன் வந்துட்டு, உங்களுக்கு தேர்ஸ்டே லீவு, ஸோ அந்த டைம் நீங்கள் எனக்கு சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்துட்டு ஓகே தான் சொல்லியிருந்தாங்க. பட் அன்றைக்கி ஒரு நாள் தான் அவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ டைம் கிடைக்கும். ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இல்லை, நான் அதனால் நானே பண்ணிடுறேன் அப்படின்னு இன்றைக்கி சர்ப்ரைஸாக நானே பண்ணுறேன். பட் வாஷ் பண்ண வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஏன்னா காரம் இந்த வெங்காயம் அரியறதுக்குள்ளே எப்படி தண்ணியாக ஊற்றுது பாருங்க கண்ணுலேருந்து. நம்மளோட ஹார்ட் ஒர்க்குக்கு இந்த மீன் குழம்பு நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
நம்ம வீட்டில் வந்துட்டு இப்போது இந்தியாவில் இருக்கிறப்பெல்லாம் வந்துட்டு நைட்டி போட்டுக்கிட்டு என் மாமியார் வீட்டில் ஆனால் வந்துட்டு காலையிலே குளிச்சிடணும், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணும். ஸோ குளிச்சுட்டு வந்து தான் சாப்பிடணும். ஸோ வந்துட்டு அழுக்கு நைட்டியோட அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருப்போம். அப்படியே தான் குக் பண்ணுவோம். பட் இங்கே வந்துட்டு இங்கே இருக்கிறவங்க மாதிரியே டீசெண்டாக இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் எப்போதுமே அப்படி இருப்பேன்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பில்லை. 30 வருஷம் அப்படியே வாழ்ந்தாச்சு. ஸோ அதை மாற்றிக்க முடியாதுல்ல. இப்போ நான் வந்துட்டு பூண்டு உரிச்சிட்ருக்கேன். கொஞ்சமாக போட்டு பார்ப்போம், நல்லா தான் இருக்கும் வாசமாக. அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு போட்டுட்ருக்கேன். வெங்காயத்தை அரிஞ்சிட்டேன். எப்படியோ ஒரு வழியாக வெங்காயத்தை அரிஞ்சு கண்ணீர் மல்க மல்க அரிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதெல்லாம் என்னடா வெங்காயம் வெட்டினா எல்லாருக்கும் தான் அழுக வரும்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் அழுக தான் வரும், அதனால தான் சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் காரம் ஜாஸ்தி, அதனால ரொம்ப அழுக வந்துடுச்சு. எல்லோரும் தான் சமைக்கிறாங்க, நீங்கள் என்ன அதிசயமாக சமைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா நான் வந்துட்டு அம்மா வீட்டில் இருக்கிறப்ப சுத்தமாக சமைச்சது கிடையாது. மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மாமியார் தான் சமைப்பாங்க. சம் டேஸ் அவங்க எங்கேயாச்சும் வெளியில் போகிறாங்க போயிருக்காங்க அப்படின்னா மேபி நான் சமைச்சிருக்கேன். நான் வந்துட்டு மோஸ்ட்லி என்ன வேலை பார்ப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணி கொடுக்கறது, அலசி கொடுக்கறது, அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிவிடுவேன். இன்னும் என்னை வந்துட்டு வடிப்போம்ல, நம்ம வீட்டில் வடிப்பாங்கள்ல, அது இன்னும் கற்றுக்கவே இல்லை. இது வரைக்கும் நான் வந்துட்டு குக்கரில் தான் வச்சுட்டுருக்கேன். பார்ப்போம். இந்த வாட்டி ஊர்லேருந்து அந்த குண்டா மாதிரி இருக்கும்ல, அந்த குண்டானை வந்துட்டு போடுவோம். அம்மா வந்துட்டு அனுப்ப சொல்லுவோம். சப்போஸ் வந்ததுன்னா அந்த வடிதட்டோடு தான் அனுப்புவாங்க. நம்ம இங்கே ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்துட்டு எலக்ட்ரிக்கல் அடுப்பு, அது எப்படி எனக்கு செட் ஆகும்னு எனக்கு தெரியல. பார்ப்போம். பேசி மொக்க போடுறேன்னு நினைக்க வேணாம். ஏன்னா நான் ரொம்ப நாளாக வந்துட்டு வீடியோ போட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்துட்டு த்ரோட்டில் இது வந்துட்டு டான்சில் இப்பயும் இருக்குது. அது எப்படி போக வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காச்சும் வீட்டு மருத்துவம் தெரிஞ்சதுன்னா எனக்கு கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. பெயின் மட்டும் போயிடுச்சு. பட் மற்றபடி வந்துட்டு அந்த டான்சில் அப்படியே தான் இருக்குது. அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்னு எனக்கு தெரியல. இப்போ நான் இந்த குழம்புக்கு வந்துட்டு 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்குது, அதனால் காரமாக தான் இருக்குது, பிரச்சனை கிடையாது. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊர்லலாம் நம்ம ஊர்லலாம் வந்துட்டு இந்தமாரி வெங்காயம்லாம் அரைஞ்சோம்னா அப்படியே பக்கத்து கொல்லையில் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இங்கே அப்படி பண்ணவே முடியாது. நம்ம டஸ்ட்பினில் போட்டு அதை எடுத்துகிட்டு போய் வெளியில் இருக்கிற டஸ்ட்பினில் போடணும். அதுதான் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம். நம்ம என்ன பண்ணாலும் அப்படியே கழுவோமா, அப்படியே ஊற்றிடுவோமா, அதுக்கப்புறம் வந்துட்டு இதேமாரி காய்கறிலாம் அரிவோமா, அப்படியே கொட்டிடுவோமா, இப்படியே பழகிட்டோமா, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
பட் இது வந்துட்டு குட் ஹேபிட் தான், நான் தப்பு சொல்லலை. பட் நம்ம அப்படியே வழி வழியாக வந்ததுனால இது எனக்கு கொஞ்சம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நான் மீன் குழம்புக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையுமே அரிஞ்சு வச்சுட்டேன். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. சப்போஸ் நான் கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா 4 குழம்பு வச்சுட்டு 4 வறுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால தான். என்ன மீனுன்னு உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்க, ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் வரல. சரி ஓகே பார்ப்போம். இப்போ கேட்டுட்டு வந்துட்டேன் என்னோடய ஹஸ்பண்ட்டை. அந்த மீன் பேர் வந்துட்டு மத்தி மீன். அது கொஞ்சம் கஷ்டம்தான் போல். யூடியூப்பில் பார்த்தேன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு, கொஞ்சம் கஷ்டம்தான் போல். பார்ப்போம் வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு. இது வந்துட்டு கேரி பேக். இது வந்துட்டு ரொம்ப ஸ்மெல், நம்மளுக்கு அது பிடிக்கும். இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் பிடிக்குமா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம க்ளீன் பண்ணி இதுக்குள்ளார போட்டு டஸ்ட்பினில் போய் போட்டுடலாம். வாங்க ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணி பார்த்துக்கிறேன். அது நல்லா வந்துச்சுன்னா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நான் இப்போது இப்படி தான் வந்துட்டு கழுவிட்டுருக்கேன். ஏன்னா இந்த ஸ்கின் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நான் ஒன்று கழுவிட்டேன், அது ரொம்ப மோசமாக வந்துடுச்சு. அதனால் இதை பக்குவமாக கழுவிட்டுருக்கேன். இப்படி தான் ஆயணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த செதிலெல்லாம் எடுத்துருவோம். ஏன்னா இந்த செதில் நல்லது கிடையாது சாப்பிட்றதுக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துருவோம். நல்லா நம்ம இப்போ இந்தியான்னு பார்த்தீங்கன்னா நல்லா நைட்டியை போட்டுக்கிட்டு நல்லா ஆறாமற உக்காந்துக்கிட்டு அப்படி கழுவுவோம். பட் இங்கே ரொம்ப கஷ்டம் இப்படி நின்று கழுவுறது. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்னு தான் எனக்கும் தெரியல. இதெல்லாம் போயிடுச்சு, I think போயிடுச்சு. இதுக்கு மேலே இதை நான் இது பண்ணணுன்னா சதையெல்லாம் வெளில வருது. ஐயோ குத்திட்டேன். இப்போ வந்துட்டு இந்த இறகெல்லாம் கட் பண்ணுவோம். ஆத்தா அப்பா, இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த ஊரில் அப்படி இருக்கு போல், என்னன்னு தெரில. வாழை கட் பண்ணிப்போம். வாழை, ஐயோ மடி, வாழை கட் பண்ணிப்போம். இப்போ வந்துட்டு ஓகே இதை கட் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த சைடு ஒரு பெரிய வால் இருக்கு. சரி வால் இல்லை, அந்த இறகு. அப்புறம் வேறு எங்கே இருக்குது? அவ்வளோதான். Okay done. இது ரெண்டு சைடையும் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே இப்போ வந்துட்டு தலையை கட் பண்ணுவோம். தலையை கையை விட்டா வருமா?
நான் யூடியூப்பில் பார்த்தேன், அவங்க இப்படி தான் வந்துட்டு எடுக்க சொன்னாங்க. நீங்களும் என்ன மாரி ஃபஸ்ட் டைம்னா என்ன மாதிரியே ட்ரை பண்ணுங்கள், வந்துடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த மீனை போட்டு நான் கொன்னுட்ருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுவே தானாக ஏஞ்சி வந்து, எப்பா சாமி நானே உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்னை இப்படி கொதறாத அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஐயோயோ இங்கே பாருங்கங்க, ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியல. நல்லா தான் பண்ணுறேன், பட்டு இப்படி ஆயிடுச்சு. பட் பரவாயில்ல, பாதியாச்சும் உயிரோடு இருக்கே மீன். இப்படியே நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிடுறேன். நான் வந்துட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் புளிப்பாக இருந்து எலுமிச்சை சைஸ் புளி வந்துட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் மீன் குழம்பு வந்துட்டு சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்குது. என்ன பண்ணுறேன்னு தெரியல. இது 4 வந்துட்டு குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 வந்துட்டு வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். சரி, எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஈரமாக இருக்குது, கொஞ்சம் காயட்டும். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு இடையில வந்துட்டு நம்ம வறுக்கிறதுக்காக கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கிறேன், கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்படி போட்டுக்கிறேன், கரெக்டாக இருக்கும். போட்டுக்கிறேன். வந்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். வந்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்துட்டு போட்டுட்டேன். கொஞ்சம் மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன் காரத்துக்கு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்துட்டு 4 மீனையும் பெசரி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். நான் அதுக்குள்ளே குழம்பு பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம் வறுக்கிறதுக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும், அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். போதும், வறுக்க விட்டுறாதீங்க, கருகிட்டுனா வந்துட்டு கசக்க ஆரம்பிச்சிடும். வெங்காயம் போட்டாச்சு, நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு வந்துட்டு நான் ஒரு 5-6 பல்லு சேர்த்துருக்கேன், எடுத்திருக்கேன். காரமாக இருக்குன்னு ஒரு மிளகாய் எடுத்துட்டேன். தாளிப்புக்கு வந்துட்டு கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அப்போ வந்துட்டு அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசனையாக. தாளிப்புக்கு வந்துட்டு தக்காளி, அதுக்கப்புறம் புளி தண்ணி, நம்மளுக்கு வந்துட்டு காரப்பொடி, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சிட்டேன். இப்போ நம்ம தாளிப்பில் வந்துட்டு ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நான் வந்துட்டு தாளிப்பு ஊற்றுறேன்.
குழம்பு வந்துட்டு தாளிச்சாச்சு. நமக்கு கொதி கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மீனை போடலாம். வந்துட்டு குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு மீனை இதில் போட போகிறேன். மீன் தான், எங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கோம், அதனால் இது போதும்.
நான் மீன் குழம்பை வந்துட்டு தாளிச்சிட்டு சைட் பை சைடாக சாதத்தையும் குக்கரில் வச்சு இறக்கிட்டேன். மீன் குழம்புக்கு எப்போதுமே கொஞ்சம் குழவா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் குக்கரில் வச்சதுனால ரொம்ப வெற வெறன்னு தான் இருக்குது. பட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில டேஸ்ட்டும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னால் செகண்ட் டைம் போட்டுப்பாங்க அவங்க. எனக்கு ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் புரியல. அவங்க தான் சொன்னாங்க, நான் செகண்ட் டைம் போட்டுக்கிட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம் இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் கொஞ்சம் சாதத்தை வாயில் வச்சு பார்த்தேன். கொஞ்சம் வெற வெறன்னு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், வேகாத மாதிரி கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் கொஞ்சம் சுட சுட நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த ஒரு மாதிரி புழுங்கும் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் வெந்துடும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு இது. அதனால் நான் அப்படியே வச்சிட்டேன். இப்போது சூப்பராக கம கமன்னு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அவிச்ச முட்டை வச்சா சூப்பராக இருக்கும் இல்லையா, அதையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்ச மீனுக்கு வறுக்கிறதுக்காக வச்சுருந்ததை எடுத்து சூப்பராக வறுத்துட்டேன் கருவேப்பிலை போட்டு. அப்படியே நைட் வாக் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் நடந்து போயிட்டு வந்தோம். இந்த வீடியோ.